நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தாது விருத்தி லேகியம். அதாவது தாது விருத்தி லேகியம் அப்படின்னா உடம்புக்கு வந்து தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மருந்து, சரிங்களா? மருந்து அப்படின்னா மருந்து கிடையாது, லேகியம் தான். நம்ம சாப்பிட்டு இருக்கிற உணவை அப்படியே வந்து ரேஷியோ நெய், தேனு, ஒரு சில மூலிகை ஐம்பத்தாறு வகையான மூலிகைகள், இதுல கத்தாழைச்சாறு, குருமிளகு, வால்மிளகு, வால்நட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, நட்ஸ் ஐட்டம், பல வகைகள், ட்ரை ஃப்ரூட்ஸு, அத்திப்பழம், ஆலமரத்து பொடி, ஆலமர பிசுனு, அரச மர பிசுனு, பூனைக்காளி விதை, ஓரிதழ் தாமரை, அதுக்கப்புறம் வந்து அமுக்ரா கிழங்கு ரேஷியோவில் நாங்கள் இப்போ வந்து நம்ம வந்து தாது விருத்தி லேகியம் வந்து பண்றோம். இது தாது விருத்தி லேகியமும் கூட இது வந்து இன்னொரு பேரும் இருக்கு, மதன காமேஸ்வர லேகியம். லேகியம் வந்து நாங்க இப்ப அடுத்தது இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்ப நாங்க வந்து என்ன வந்து செய்ய போறோம், எப்படி எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறத நம்ம இங்க பின்னாடி வீடியோல நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். இது உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாதுங்க லேகியம் அப்படிங்கிறது. இது வந்து பிட்டவியல் முறை, ராஜா காலத்து மெத்தட்ஸ். இது எல்லாமே நம்ம பண்றது எல்லாமே ராஜா காலத்து மெத்தட். இது வந்து வித்து சக்தி இல்லாதவங்க கூட உடம்பு வந்து ஒத்துழைக்கல, எனக்கு எந்த விதத்திலையுமே உடம்பு வந்து ஒத்துழைக்கல, உடம்பு வலி டயர்டா இருக்குது, முதுகு தண்டோட வலியா இருக்குது, கழுத்து வலியா இருக்குது, தலைவலி, டென்ஷன், இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த லேகியை சாப்பிடும் போது உடல் வந்து தாது வந்து உருவாகி நல்லா வந்து பெஸ்டா இருக்கும். அருமையான ஒரு லேகியம் தான் நம்ம வந்து இன்னைக்கு செய்ய போறோம். இதுல வந்து தேங்காய் பால் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வீடியோல காட்டுறோம். நிறைய பொருட்கள் உள்ள இருக்குது. இது வந்து சொல்ல முடியாது. நான் வேணா உங்களுக்கு அந்த இதுல வந்து உங்களுக்கு லிஸ்ட் கொடுக்குறேன், ஒரு கேட்லாக் மாதிரி ஒரு இது கொடுக்குறேன். அதுல உங்களுக்கு நீங்க செய்யற மாதிரி இருந்தாலும் கூட நீங்க செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் உங்க நீங்க வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு நான் இங்க வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் கூட நாங்க செஞ்சு கொடுப்போம். நீங்க எப்படி எப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து எங்க கூட வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து பெரிய ப்ராசஸ். இது வந்து சின்ன ஒரு நாள்ல செய்யறக்கூடிய ஒரு தன்மை கிடையாது, இது ரெண்டு நாள் செய்ய போறது. நீங்க வர மாதிரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நாள் வேலையை வந்து நான் செஞ்சு கொடுத்துருவேன். ரெண்டாவது நாள்ல தான் எனக்கு வேலைகள் வந்து அதிகமா இருக்கும், சரிங்களா? பிட்டவியல் போடுறது வந்து எங்களுக்கு வேலை கம்மி. ரெண்டாவது நாள் வந்து நீங்க வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும் நீங்க வந்தீங்க அப்படின்னா, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு லேகியம். நாங்க செய்யற மெத்தடை நீங்க வந்து வீடியோல பாருங்க, நாங்க எந்த ரேஞ்சில் பண்றோம் அப்படின்ட்டு. நன்றி.
திமி திமி திமிர் அடிக்குதா, பட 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 வெடிக்குதா, நர நர முகம் உடைக்குதா, எதிரிய வச்சு பொழக்குதா. வீரம் எங்க வரமா, புளிய துரத்தும் முறமா, கருண கர்வம் ரெண்டும் கலந்த முரட்டு தமிழண்டா.
இந்த ஆரம்ப புதுசு, வரலாறு பெருசு, என்ன மானுட குலமோ எங்க புகழ தொட்டது கிடையாது. மண் சாயிர பொழுதும் வேல் மார்புல இருக்கும், எந்த எதிரி வாழும் எங்க முதுக பார்த்தது கிடையாது. ஒரு ஆயிரம் கை உன்னை சரிக்கும், உன் மனச தூக்கி நிறுத்து, உன்னை வீசிட பாக்குற எவனோ எட்டு விழனோ வழிய கொடுத்து.
எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி அன்பான கையாரவணைக்கும், உன்னோட காவல் இருக்கிற வரைக்கும் நம்மோட மண்டா ஜெயிச்சிருக்கும்.
வேட்டையிடா ஆட்டம் வெறிடா, சாட்டை எடுடா, கோட்டை இடிடா.
வாடா.
கலை வாழும் பூமி அதுதானே சாமி, கலை சொல்ல கேட்டு பண்பாட காத்தோம். அயல் நாட்டு மோகம் அதுக்குள்ள மாட்டி இன்னைக்கு ஏனோ இனத்தோட தவிச்சோம்.
வேற தொலைச்சா வேற ஒருத்த பாதையில நீ மண்ணாவ, உன்னை மதிச்சா முன்ன நீ வழிய காட்டி போவ. ரோச இருக்கா மீச முறுக்கும் கட்ட பொம்மை கையாவ, கோபம் இருக்கா பாரதியின் முண்டாசாவ. எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி அன்பான கையாரவணைக்கும், உன்னோட காவல் இருக்கிற வரைக்கும் நம்மோட மண்டா ஜெயிச்சிருக்கும்.
வேட்டையிடா ஆட்டம் வெறிடா, சாட்டை எடுடா, கோட்டை இடிடா.
வாடா.
இந்த ஆரம்ப.